ஆதி சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போகல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஆதி ரொம்ப சந்தோஷமாக வந்து பசங்க கூட வந்து பாயசம்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த பக்கம் வெளியில் கார்டனுக்கு நடந்து வராங்க. வந்திருக்கப்ப பார்த்தா ஆளுங்க நாலஞ்சு பேர் என்னமோ பேசிகிட்டு இருக்காங்களே, எதையோ நம்ம வீட்டுக்குள்ளே வைக்கணும்னு. சரி என்ன விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கார்டன் கிட்டக்க வந்து பார்க்குறாங்க. கையில் வந்து ஏதோ ஒரு சுவிட்சு ஒன்று வச்சுக்கிட்டு எதையோ அழுத்துறதுக்கு பார்த்தோன்னா கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆதி வந்து ஏய் என்னடா எங்கள் வீட்டில் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னா இந்த பக்கம் நாலஞ்சு பேர் கூட வந்த பாஸ்கரோட ஆளுங்க எல்லாம் தப்பிச்சு ஓடிட்டு பார்க்குறாங்க. கரெக்டாக ஆதி வந்து கரெக்டாக பாஸ்கரை மடக்கி பிடிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். பிடிச்சி வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்கன்னே சொல்லலாம். அப்படியே வந்து வீட்டுக்குள்ளே வந்து அழைச்சிட்டு வராங்கன்னே சொல்லிடலாம். இந்த பக்கம் அழைச்சிட்டு வந்தோடனே இந்த பக்கம் பாரதி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டோன்னா என்ன ஆச்சு ஆதி, எதுக்காக வந்து இவனை நீங்கள் அழைச்சிட்டு வந்திருக்கீங்க, என்ன நடக்குது, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படிங்கிறப்ப இவன் நம்ம வீட்டுக்கு வீட்டுக்குள்ளே நாலஞ்சு பேரோட வந்து எதையோ வந்து கையில் வந்து சுவிட்சை வச்சுக்கிட்டு என்னமோ பண்ணிக்கிட்டு இருந்தான். எதையோ ஒரு பொருளை வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வச்சுருக்கான், என்னன்னு தான் எனக்கு ஒன்றுமே புரியல. ஏதோ ஒரு விஷயம் நமக்கு தெரியாமல் வந்து ஏதோ ஒரு தப்பாக இருக்குது, என்னென்னு கண்டுபிடிக்கணும், அதுக்காக தான் இவனை இழுத்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறப்ப அந்த சமயத்தில் தான் எனக்கு ஒன்றும் புரியலைங்க, நம்ம வீட்டில் எந்த ஒரு ஏதாவது வித்தியாசமாக ஆதி வந்து கேட்குறாங்க, ஏதாவது புதுசாக ஏதாவது நீங்கள் வந்து வாங்குனீங்களா, இல்லை வித்தியாசமாக ஏதாவது ஒரு பொருள் இன்றைக்கி வந்துச்சா அப்படின்னு ஆதி கேட்குறப்ப இந்த பக்கம் பாரதி அதெல்லாம் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பாரதியால் கண்டுபிடிக்க முடியல. அந்த சமயத்தில் தான் அலமேலு பாட்டி வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி, ஆமாப்பா இன்னைக்கு கூட வந்து நான் கூட காலையில் வந்து பாரதி கிட்ட வந்து கேட்டேனே அந்த சாக்லேட் டப்பா, அது காலையில் அதுதான்ப்பா ஒன்று வீடு தேடி வந்து கொடுத்துட்டு போனாங்க அப்படின்னு சொல்கிறப்ப பாரதி இப்போ முதல்ல வந்து இந்த சாக்லேட் டப்பா எங்கே இருக்குது அப்படின்னு வந்து ஆதி கரெக்டாக பிடிச்சிட்றாங்க. இல்லையே இப்போ தானே பசங்க வந்து தமிழும் சரி இந்த பக்கம் ஆதித்யா ரெண்டு பேரும் வந்து டப்பாவை எடுக்கிறதுக்காக வந்து மேலே திறக்கிறதுக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாரதி முதல் வேலையை அதில் தடுக்கணும், வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் என்னால் நான் மெதுவாக வரேன், நீங்கள் முதல்ல முன்னாடி போங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பாரதி பாட்டி லக்ஷ்மி அம்மா வேகமாக மாடிக்கு போயிட்டுருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் இந்த பக்கம் ஆதித்யா வந்து பாக்ஸ் வந்து என்னக்கா இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது திறக்கவே முடியல அப்படின்னு சொல்கிறப்ப இங்கே கொடு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து நீ சொன்னது என்னமோ வாஸ்தவம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து டப்பாவை வந்து திறக்கிறதுக்கு பார்க்குறாங்க. அந்த சமயத்தில் ஆதி வந்து டக்குன்னு வேகமாக ஓடி வர்றாங்க. தமிழ் திறக்காத அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து டக்குன்னு பாரதி வந்து டக்குன்னு டப்பா வாங்கிடுறாங்க. சாக்லேட் டப்பா வாங்கினதுக்கப்புறமா அவனை அழைச்சிட்டு டே மறுக்காமல் சொல்கிறான் என்னடா இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப வந்து பாரதி அவசரப்பட்டு எதையும் திறக்காதீங்க அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் பலார் பலார்னு வந்து பாரதியும் சரி இந்த பக்கம் வந்து பாட்டி எல்லோரும் வந்து அடிக்கிறாங்கன்னே சொல்லலாம். பாஸ்கரை அடிச்சுட்டு இல்லை இந்த மாதிரி வந்து நான் தான் வந்து டப்பாவில் இதை வச்சேன் அப்படின்னு சொல்கிறேன். எதுக்காகடா நீ இதெல்லாம் வச்சே, ஏன் உனக்கு எனக்கு என்ன என்ன பகை இருக்குது, நீ மாட்டுக்கு வந்து இதெல்லாம் செஞ்சிட்ருக்க அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் இவன்கிட்ட இப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருந்தால் சரியாக வராது, மொதல் வேலையாக வந்து ஃபோன் பண்ணி அதிகாரிங்க எல்லாரையும் வர சொல்லு அப்படின்னு சொல்கிறப்ப சார் சார் வேண்டாம் சார், தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறப்ப ஏண்டா நீ என்ன சின்ன தப்பாடா பண்ணி வச்சுருக்க, உன்னை வந்து நான் விடுறதுக்கு மரியாதையை யார் என்ன காரணம் அப்படிங்கிற விஷயத்த வந்து நீ இப்போ சொல்லலை, உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
இது வந்து தனியாக வந்து பாரதி நம்ம குடும்பம் வந்து மொத்தமும் வந்து இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக வந்து இந்த மாதிரி வேலையை வந்து யாரோ இவனுக்கு காசு கொடுத்து வந்து செய்ய சொல்லியிருக்காங்க. அது யாருன்னு கண்டுபிடிக்காமல் விடக்கூடாது அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் அதிகாரிங்க எல்லாரும் வந்துடுறாங்க. அந்த சமயத்தில் தான் எங் எங்கே சார் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் இல்லை சார் எனக்கு என்னை தள்ளி விட்டுட்டு அவன் வேகமாக தப்பிச்சு ஓடிட்டான் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் ஆதி வந்து நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொன்னோன்னா அந்த டப்பாவை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, நல்ல வேளை சார் நீங்கள் வந்து பாக்ஸை எதுவும் திறக்காத அளவுக்கு பார்த்துக்கிட்டீங்க, அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சரி அவன் எப்படி இருந்தான்னு தெரியுமா அப்படின்னு சொல்கிறப்ப, சார் ஏற்கனவே வந்து நீங்கள் வந்து பிடிச்சி கொடுத்தீங்கல்ல அதே ஆள் தான் சார் இவனும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இவனை தான் நாங்கள் பிடிச்சி வச்சுருந்தோம் மறந்துட்டீங்களா அப்படின்னு சொன்னோன்னே தான் ஆதிக்கு வந்து ஆமாம் அப்படின்னு சொல்கிறது. சார் இதை விட வந்து ரெண்டாவது முறையாக உங்களை வீடு தேடி வந்து இந்த மாதிரி வந்து வந்திருக்கான்னா நிச்சயமாக உங்களுக்கு வேறு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, யார் என்ன காரணத்தை வந்து நீங்கள் முதல்ல கண்டுபிடிங்க, நாங்களும் வந்து கூடிய சீக்கிரம் வந்து அவனை பிடிச்சிடுறோம் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சொல்லிவிட்டு கிளம்பி போகிறாங்கன்னே சொல்லலாம். ஆதி என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறப்ப வந்து பாரதி வந்து நல்லா புரிஞ்சுக்கிறாங்க. நிச்சயமாக வந்து ஏதோ ஒரு பிரச்சனை இந்த மித்ரா தான் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத வந்து முன்கூட்டியே வந்து சந்தேகப்படுறாங்க. ஆனாலும் அதை வந்து ஆதிக்கிட்ட வந்து எதுவும் இப்போதைக்கு சொல்ல வேணாம், நம்ம ஆதாரத்தோடு நிரூபிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அமைதியாக யோசிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லி இந்த பக்கம் பாரதி கிட்ட வந்து நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இனி வந்து நான் நிச்சயமாக வந்து உங்கள் வீ குடும்பத்தை விட்டு நான் நான் எங்கேயும் நான் நவுற மாட்டேன், இதுக்கு காரணம் யாருங்கிறத நம்ம கண்டுபிடிச்சதுக்கப்புறம் தான் வந்து நம்ம குடும்பம் அது வந்து நிம்மதியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து ஆதி வந்து சொல்லிவிட்டு இந்த பக்கம் போய் வந்து உட்காடுறாங்க. பாத்தியா ஆதி வந்து வார்த்தைக்கு வார்த்தை நம்ம குடும்பம் நம்ம குடும்பம்னு சொல்கிறான், அவன் உள் மனசில் வந்து நல்லாவே பதியுது, நல்லது தான் அப்படிங்கிறப்ப இப்போ அது முக்கியம் இல்லை, இதை செஞ்சது யாருங்கிறத கண்டுபிடிக்கணும், வேறு யார் மித்ரா தான் பண்ணியிருப்பா அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அதோட முடியுது.